ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் போஸ்ட் ஆஃபீஸை பற்றி தினம் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி என்ன முயற்சினா, நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலும் நமக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு பேங்க் உள்ளேயோ போஸ்ட் ஆஃபீஸ் உள்ளேயோ போகும்போது ஒரு வித தயக்கம் இருக்கும். இதை பற்றின நமக்கு ஐடியா இல்லையே, நம்ம ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோமே, இல்லை நம்ம யார்கிட்ட போய் கேட்டால் அதுக்கான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கம் இருக்கும். அதனால் பேசிக்காக போஸ்ட் ஆஃபீஸில் என்னெல்லாம் ஸ்கீம் இருக்குது, அதோட பேசிக்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லலான்னு ஒரு ஐடியா. போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் ஸ்கீம்ஸ் இருக்குங்கிறது இது: SB, RD, SSA, TD, MIS, senior citizen, PPF, NSC, KVP, MSSC, இது எல்லாமே போஸ்ட் ஆஃபீஸில் செயல்பட்டுட்டு இருக்க ஸ்கீம்ஸ். இதுக்கு மினிமமாக நம்ம எவ்வளோ தொகை செலுத்தணும், அதோட மேக்ஸிமம் என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன விளக்கம் சொல்லலான்னு ஐடியா. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸே இது வரைக்கும் போனதே இல்லை, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா இருக்கும். எஸ்பி ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா எப்பயும் நான் சொல்கிறது தான், நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போகிறீங்க, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட ஆதார் ஜெராக்ஸ், பேன் ஜெராக்ஸ், ஒரு 3 ஃபோட்டோ கையில் எப்பயும் கொண்டு போயிடுங்க. எஸ்பி ஓப்பன் பண்ணணும்னா மினிமம் 500, மேக்ஸிமம்ங்கிறது நோ லிமிட்டு. நீங்கள் எஸ்பி ஓப்பன் பண்ணிக்கலாம். எஸ்பிக்கு வந்து ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து நெட் பேங்கிங் இருக்குது, ஏடிஎம் கார்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஐபிபின்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுவும் கூட லிங்க் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் எஸ்பி சார்ந்தது போஸ்ட் ஆஃபீஸில் செயல்பட்டுருக்கு. ஆர்டிங்கிறது வந்து ஒரு சிறுக சிறுக ஒரு தொகையை 5 வருஷம் சேர்த்து வச்சு எடுக்கிறதுக்கு பேர் சீரா. என்ன தொகை ஆரம்பிக்கிறோமோ அதே தொகை தான் செலுத்தணும். 5 வருஷம் செலுத்தி அதுக்கான வட்டியோட திரும்ப பெறறதுக்கு பேர் தான் ஆர்டி. இந்த ஆர்டி ஓப்பன் பண்ணணும்னா இதே ஆதார், பேன், ஃபோட்டோ தான். நம்ம பேசிக் அக்கௌண்ட் ஒன்று எஸ்பி இருந்துச்சுன்னா அதுலேயே உங்களுக்கு கஸ்டமர் ஐடி இருக்கிற பட்சத்தில் மற்ற எதுக்கும் நீங்கள் ப்ரூஃப்ஸ் தர வேணாம். அப்படி இல்லை எனக்கு இப்போதைக்கு ஆர்டி மட்டும் நான் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன், அப்புறமா நான் எஸ்பி ஓப்பன் பண்ணிக்கிறேன்னா இந்த ப்ரூஃபெல்லாம் கொண்டு போகணும். இது வந்து மினிமம் 100 ரூபா. 100 ரூபாங்கிறது ஒரு புக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா அந்த 100 ரூபாயே தான் கண்டினியூ பண்ணணும். ஆனால் எத்தனை புக்காக வேணாலும் வச்சுக்கலாம். எவ்வளோ அமௌண்ட்டு சூஸ் பண்ணுறோன்றதும் நம்மளோட சாய்ஸ். ஒரே புக்கில் அடிஷ்னலாக வந்து டியூவை கட்ட முடியுமே தவிர அமௌண்ட்டை ஏற்ற முடியாது. செல்வமகள் சேமிப்பு திட்டம். செல்வமகள் சேமிப்பு திட்டம் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்லலாம் 1000 ரூபாய் கட்டினா தான் கணக்கு துவங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் பயன்பெறணுங்கிற வகையில் 250 ரூபாயாக மாற்றிட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு 250 ரூபா பணம். ஆனால் இப்போ ஆதார் மஸ்ட் ஆக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட்லலாம் பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்தாலே பாப்பாவுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஆதார் மஸ்ட்டு. பாப்பாவோட ஆதார் பர்த், பேரண்ட்டோட ஆதார், பேனு ப்ளஸ் ஃபோட்டோ, இதை கொண்டு போயிட்டு 250 ரூபா கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கணக்கை துவங்கி கொடுத்துருவாங்க.
ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு 250 ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் வரைக்கும் இந்த புக்கில் நீங்கள் செலுத்த முடியும். ஒரு ஃபினான்ஷியல் இயர் வரைக்கும் செலுத்தலைன்னா ஒரு 50 ரூபாய் தான் ஃபைன் வரும். இப்போ நான் ஒரு 1000 ரூபா கட்டி தொடங்குறேன், 1000 ரூபாயை தான் சீராக கட்டணுமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு 250 கட்டியிருந்தீங்கன்னா கூட உங்கள் புக்கு கரண்ட்டில் இருக்கும். இதுக்கான விளக்கம். டிடி பொறுத்த வரைக்கும் டைம் டெபாசிட். பேங்க்கில் வந்து எஃப்டின்னு சொல்லுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் டிடின்னு சொல்லுவாங்க. டிடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 ரூபாய் பணம் இருக்குன்னா கூட நீங்கள் டிடி எடுக்க முடியும். டிடி ரிலேட்டடாக நான் என்ன சொல்வேன், 1 year, 2 year, 3 year, 5 year, 4 type of TD செயல்பட்டுருக்கு. Minimum 1000, no limit, எத்தனை புக்காக வேணாலும் வச்சுக்கலாம். இதில் 5 இயர் டிடி மட்டும் 80Cக்கு உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். மற்ற 3 டிடியும் 80Cக்கு கவர் ஆகாது. MIS monthly income scheme. Monthly income ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகை வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு எனக்கு மாதம் வட்டி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கீமை செலக்ட் பண்ணலாம். மினிமம் 1000, சிங்கிளாக இருக்கவங்க மினிமம் 1000, அதிகபட்சம் 9 லட்சம், ஜாயிண்ட்டாக போடுறீங்கன்னா 15 லட்சம். சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் மினிமம் 1000, அதிகபட்சம் 30 லட்சம் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். பிபிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் ஆண் குழந்தைகளுக்கான திட்டமும் இதுதான். ஜென்ரலாக நாம் ஓப்பன் பண்ணுற பிபிஎஃப்பும் சேம் தான். இதுக்கு வந்து மினிமம் 500 பர் ஃபினான்ஷியல் இயருக்கு மினிமம் 500லேருந்து மேக்ஸிமம் 1.5 லட்சம் வரைக்கும் இதில் செலுத்த முடியும். வருடா வருட வட்டி வந்துடும் இதில். என்எஸ்சிங்கிறது 80Cக்கு கவர் ஆகும். நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் மினிமம் 1000, மேக்ஸிமம்ங்கிறது நோ லிமிட். கேவிபி பொறுத்த வரைக்கும் minimum 1000, no limit. MSSC only for girls 1000 ரூபாய் மினிமம், அதிகபட்சம் 2 லட்சம். இதில் எஸ்பினா அபவ் 10 ஏஜ்க்கு மேலே இருக்கிறவங்க யார் வேணால் ஓப்பன் பண்ண முடியும் வித் கார்டியனோட. 18 ஆயிடுச்சுன்னா சிங்கிளாக அவங்களுக்கு அப்டேட் பண்ணிடலாம். ஆர்டியும் அதே மாதிரி 10 வயதுக்கு மேலே இருக்க யார் வேணாலும் கார்டியன் போட்டு ஆர்டி ஓப்பன் பண்ணிக்கலாம். எஸ்எஸ்ஏங்கிறது below 10 years girl child மட்டும் ஓப்பன் பண்ணுறது. டிடிங்கிறதுக்கெலாம் no age, MIS no age. Senior சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் அபவ் 60 இருக்க யார் வேணால் ஓப்பன் பண்ணலாம். ப்ளஸ் 50 வயசான டிஃபென்ஸ்லேருந்து ஒர்க் பண்ணவங்க, 55 வயசில் விஆர்எஸ் வாங்கின யார் வேணாலும் சீனியர் சிட்டிசனுக்கு எலிஜிபிள். பிபிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் no age, no female male, யார் வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்எஸ்சியும் ஏஜ் கிடையாது, கேவிபியும் ஏஜ் கிடையாது. அதாவது குழந்தைங்களுக்கு இந்த திட்டத்திலலாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா கார்டியன் கொடுக்கணும். அவங்கெல்லாம் 18 வயசு ஆகிட்டு இருந்தால் சிங்கிளாக எடுத்துப்பாங்க, அவ்வளோதான் விஷயம். எம்எஸ்எஸ்சி வந்து only female, no age limit. இது வந்து பேசிக்காக நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு கணக்கு துவங்குறோன்னா பேசிக்காக என்ன அமௌண்ட் எடுத்துகிட்டு போகணும், என்ன ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு மினிமம் எவ்வளோ மேக்ஸிமம் எவ்வளோன்ற ஒரு சின்ன ஐடியா. Thank you.